Good evening viewers, Sampathkumar Sri Bhavani cars வந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குறது ஒரு சோல்ட் அவுட் வீடியோ. சார் வந்து அவர் பேர் மிஸ்டர் பாஷா. அவர் இங்கே விஷாரத்துலேருந்து வந்திருக்காங்க. அவர் ஷூ கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. அவரோட கனவு வண்டி இது. அதாவது அவரோட கனவு வண்டி, ஃபர்ஸ்ட் கார். அவரோட இதில் வந்து ஃபேமிலியில் ஃபர்ஸ்ட் கார் வாங்குறாரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். செகண்ட் ஹேண்ட் காரு, நல்ல காரை பார்த்து வாங்குறதுக்கு அவர் எவ்வளோ டென்ஷன் ஆகிருப்பார், எத்தனை இடத்துக்கு போயிருப்பார் வந்திருப்பாரு, அவர் அவரோட இது ஷேர் பண்ணுவார். ஒரு நல்ல வண்டி, அருமையான வண்டி கொடுத்துருக்காங்க அவருக்கு. ரொம்ப அற்புதமான வண்டி. வண்டி டயர்லாமே ரொம்ப ninety percent ninety five percent இருக்கும். என்ஜின் ரொம்ப பிரமாதமாக, ஏசியெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த பானட்டில் மட்டும் கொஞ்சம் டென்ட் இருக்குதுங்க. பானட்டில் ரெண்டு மூணு இடத்துல டென்ட் இருக்குது. அது மட்டும் பெயிண்ட் பண்ண அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். மற்றபடி வண்டி ஏசியோ என்ஜினோ வேறு எதுவுமே வந்து குறை சொல்ல அவ்வளோ பிரமாதமான வண்டி. டயர் எடுத்துகிட்டு போகிறாரு. நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு. வாழ்த்துக்கள். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறார். பவானி கார்ஸ் வாங்க. ஒரு விஷயம் கவனிங்க, நம்ம வந்து இந்த வண்டியை வந்து கொடுக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் பதிவு பண்ணுறோம். வண்டியை கொடுக்குறோம், கொடுக்கும்போது வந்து இந்த நல்ல விஷயங்களை பதிவு பண்ணுறோம். ஸோ வந்து நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போங்க. All the best. பாய் என்ன சொல்லுவார் கேட்போம். நீங்கள் உங்களோட என்ன சொல்ல,
என்னோட பட்ஜெட்ல இருக்கு சார். நான் எதிர்பார்த்த ரேட்டில், நான் கேட்ட ரேட்டில் கொடுத்துருக்காங்க. வண்டி நல்லா இருக்கு, நல்லா பிடிச்சிருக்கு. எங்களுக்கு நாங்கள் ஹாப்பியாக தான் சார் வாங்கிட்டு போகிறோம் இந்த வண்டியை.
நீங்கள் கார் வாங்குறதுக்கு எத்தனை நாள் பிளான் பண்ணீங்க?
நாங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாசமா சுற்றி இருக்கோம் சார் வண்டி வாங்குறதுக்கு.
அது அதுதான்
எங்கேயுமே எங்களுக்கு திருப்தி அடையலை. இங்கே வந்து பார்த்த உடனே பிடிச்சிடுது, உடனே அட்வான்ஸ் கொடுத்து போயிட்டு மறுநாள் வந்து பே பண்ணி வண்டி எடுத்துக்கணும்.
ஆக்சுவலாக இவரும் அவரோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் தான் வந்தாங்க. அந்த வண்டி பார்க்கறது வந்தாங்க. மேபி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வண்டி பார்த்து ஒரு half an hour time spend பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாரு பாய், என்ன சொன்னாருனாக்கா, நீங்கள் வண்டி யாரும் கொடுக்காதீங்க, நான் வீட்டில் போய் அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வரேன். என்னடா எல்லாம் பார்த்துட்டு அட்வான்ஸ் கட்டுவாருன்னு பார்த்தா வீட்டில் போய் அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வரனாக்கா, நான் நினச்சது இல்லாமல் பாய் வீட்டுக்கு போயிட்டு ஆஃப் அன் ஹவர் வந்துட்டாரு. வந்துட்டு அட்வான்ஸ் கட்டிட்டு வண்டி கன்ஃபார்ம் பண்ணார். இது இன்னைக்கு வந்து ரெண்டு நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து முந்தினத்து அட்வான்ஸ் பே பண்ணார். இன்னைக்கு வந்து வண்டி எடுத்துட்டு போறாரு. வாழ்த்துக்கள். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்து பவானி கார்ஸ் நல்ல வண்டி எடுத்து தரலாங்க. நீங்க வண்டி கொஞ்சம் நல்லா பார்த்துடலாம் வாங்க. இதோ இந்த டென்ட்டு தாங்க நம்ம சொன்னது டென்ட்டு. அது மட்டும் தேவைப்பட்டால் அவர் செ செஞ்சுக்கலாம். வண்டி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இன்டீரியர் சீட்டு எல்லாமே பிரமாதமாக இருக்கும். இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணல. டயர்லாம் பாருங்கள், நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. பட்டன்ஸு நாலுமே ஒரு ஈவனாக இருக்குது. என்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. சீட்லாம் புது சீட்டு போட்டிருக்காங்க. ஏசியும் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது வண்டியில், அவ்வளோதான். மற்றபடி வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டிங்க. தரமான வண்டி எடுத்துகிட்டு போகிறார் அவர். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி வண்டி நம்ம கஸ்டமர்ஸ் கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க. நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போக நினைக்கிறோம். பவானி கார்ஸ் வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஏதோ வண்டி எடுத்து வண்டி விற்றுட்டு இல்லைங்க, வண்டி எடுத்து கொடுக்குற வண்டிக்கு தரமாக இருக்கும், ரொம்ப தெளிவாக இருக்கும். பாருங்க, எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்க.
இது ஆயிரம்
ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க, பிரமாதமான வண்டி. Thank you thank you very much.